ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீர்கள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஐப்பசி அன்னாபிஷேகம் என்றால் என்ன, அதன் முக்கியத்துவம் மற்றும் பலன்கள், ஐப்பசி மகா அன்னாபிஷேகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி மற்றும் நேரம், ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் நடப்பது ஏன், சிவபெருமானையே பிச்சை பாத்திரம் ஏந்த வைத்த பிரம்மன், ஐப்பசி அன்னாபிஷேக புராண கதை, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் ஐப்பசி அன்னாபிஷேகம் என்றால் என்ன? ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் நடைபெறும் மிக முக்கியமான ஆன்மீக விழாக்களில் ஒன்று அன்னாபிஷேகம் ஆகும். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்ததாகும். ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு சுத்தமான அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிக மிக விசேஷமானது. சுத்தமான பச்சரிசியை குழைவாக வடித்து அதை நன்கு ஆற வைத்து பிறகு அந்த அன்னத்தை கொண்டு சிவபெருமானின் லிங்க திருமேனி முழுவதையும் போர்த்தி விடுவார்கள். அதோடு காய்கறிகள் மற்றும் பழங்களை கொண்டும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கம். ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறும் இந்த அபிஷேகத்திற்கு மகா அன்னாபிஷேகம் என்றும் பெயர். அன்னாபிஷேகத்தின் முக்கியத்துவம் மற்றும் பலன்கள். அன்னாபிஷேகம் அன்று சிவபெருமானுக்கு சாத்தப்படும் ஒவ்வொரு அன்னத்திலும் ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம். இதனால் ஒரு அன்னாபிஷேக தரிசனம் கண்டால் கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த மகா புண்ணியம் கிடைக்கும். அத்துடன் அவரின் தலைமுறைக்கே அன்ன தரித்திரியம் என்பது ஏற்படாது என நம்பப்படுகிறது. சிவபெருமானுக்கு தினமும் பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டாலும் வருடத்திற்கு ஒருமுறை சில குறிப்பிட்ட பொருட்களால் செய்யப்படும் அபிஷேகங்கள் மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. கார்த்திகை மாத சோமவாரமான திங்கட்கிழமைகளில் செய்யப்படும் சங்காபிஷேகம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதேபோல் ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுவது சிறப்புக்குரியதாகும். ஈசன் உலக உயிர்கள் அனைத்திற்கும் படியளந்த தினமாக இந்த நாளை புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இறைவன் அனைத்து பொருளிலும் பரபிரம்மமாக நிறைந்திருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. இது ஒரு வகையான ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிக உயர்ந்த வழிபாடாகும். அடுத்ததாக ஐப்பசி மகா அன்னாபிஷேகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி மற்றும் நேரம். இந்த ஆண்டு ஐப்பசி மகா அன்னாபிஷேகம் நவம்பர் ஐந்தாம் தேதி அன்று புதன்கிழமையில் வருகிறது. பௌர்ணமி திதி நவம்பர் நான்காம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி மூன்று மணிக்கு துவங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ரெண்டு வரை உள்ளது. அன்றைய தினம் காலை பத்து பதினான்கு வரை அஸ்வினி நட்சத்திரமும் பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்துள்ளது. பெரும்பாலும் அன்னாபிஷேகம் அனைத்து சிவன் கோவில்களிலும் மாலை நேரத்திலேயே நடைபெறும். ஆனால் சில கோவில்களில் அந்த கோவிலின் பஞ்சாங்க விதிகளின்படி காலையில் நடத்தப்படுவதும் உண்டு. இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் வரும் நாளில் அன்னாபிஷேகம் நடத்தப்படுவது மிக மிக விசேஷமானதாகும். பொதுவாக அன்னாபிஷேகம் ஐப்பசி மாத பௌர்ணமியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள் இணைந்து வரும் நாளிலேயே நடத்தப்படுவது வழக்கம். பரணி நட்சத்திரத்துக்குரிய அதிபதி சுக்கிரன் ஆவார். சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளில் சிவபெருமானின் அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகமான வாழ்க்கை அமையும், முக்தியும் கிடைக்கும் என்பது ஜோதிட ரீதியான ஒரு நம்பிக்கையாகும். இந்த நாளில் அன்னாபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அன்னாபிஷேகத்தை தரிசித்தாலும் மிகப்பெரிய புண்ணியம் வந்து சேரும். அடுத்ததாக ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் நடத்தப்படுவது ஏன் தெரியுமா? அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட நாள் ஐப்பசி பௌர்ணமி திதி. சந்திரன் சாபம் நீங்கி பதினாறு கலைகளும் நிரம்ப பெற்று உதித்து வருவார். சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு ஒரு பழமொழி உண்டு. சோற்றை கண்டதும் சொர்க்கம் கிடைக்குமா? சோறு பரிமாறப்படும் இடம் சொர்க்கம் போன்றதா என நிறைய கேள்விகள் மனதில். சோறு கண்டதும் சொர்க்கம் என சொல்லும் சொல்வடையின் அர்த்தத்தை தேடும் போதுதான் உலகிற்கே படியளக்கும் பரமசிவனாரின் மகிமை புரிய ஆரம்பித்தது. நம்மில் நிறைய பேர் ஆலயத்திற்கு செல்லும் போது சுவாமிக்கு நடைபெறும் பாலபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், நெய் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், தைல அபிஷேகம் மற்றும் சந்தனம், விபூதி, மஞ்சள் போன்ற பிற வாசனை பொருட்களால் நடைபெறும் அபிஷேகத்தை பார்த்திருப்போம். சோற்றால் சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெறுவதை நம்மில் வெகு சிலரே பார்த்திருப்போம். ஐப்பசி மாத பௌர்ணமி திதியின் போது சிவாலயங்கள் தோறும் அன்னாபிஷேகம் நடைபெறும். மும்மூர்த்திகளில் சிவபெருமானை போலவே பிரம்மனுக்கும் முன்பு ஐந்து தலை இருந்தது. அதனால் தானும் சிவனுக்கு நிகரானவர் என பிரம்மன் நினைத்தார். பிரம்மனின் அகந்தையை அடக்க பிரம்மனின் ஐந்து தலைகளுள் ஓர் தலையை சிவபெருமான் கொய்து பிரம்மனை நான்முகன் ஆக ஆக்கினார். சிவபெருமானால் துண்டிக்கப்பட்ட பிரம்மதேவரின் தலையானது சிவபெருமானின் கையில் ஒட்டிக்கொண்டு சிவனாருக்கு பிரம்மகத்தி தோஷத்தை ஏற்படுத்தியது. சிவபெருமானின் கையில் ஒட்டிக்கொண்ட பிரம்மனின் கபாலம் ஆனது எப்போதும் பசியால் அனத்திக் கொண்டிருந்தது. பிரம்மனால் தனக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தை நீக்க பிரம்மனிடமே உபாயம் கேட்டார் சிவபெருமான். தனக்கு போதும் என்ற அளவுக்கு உணவு கிடைக்கும் போது சிவபெருமானை விட்டு நீங்கிவிடுவதாக பிரம்மதேவரின் கபாலம் சிவனாரிடம் கூறியது. சிவபெருமான் கபாலீஸ்வரர் எனும் திருநாமத்தோடு பிச்சாடனாராக உருமாறி பூலோகம் வந்தார். அன்னமிட்டு நிறையும் போது மட்டுமே அந்த கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு பிரியும் என்பது சிவனாருக்கு பிரம்மனால் கொடுக்கப்பட்ட சாபமாகும். சிவபெருமான் காசிக்கு செல்லும் போது அவருக்கு அன்னபூரணி அன்னமிடுகிறாள். அகிலம் காக்கும் அன்னபூரணியின் அன்பினால் கபாலம் நிறைந்தது. இதையடுத்து சிவபெருமான் கையில் ஒட்டி கொண்டு அவரை படாத பாடுபடுத்திய பிரம்மனின் கபாலம் கீழே விழுந்தது. சிவபெருமானுக்கு பிடித்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கியது. அன்னபூரணி அன்னை சிவபெருமானுக்கு அன்னமிட்ட நாள் ஐப்பசி மாதம் பௌர்ணமி திதி. இதனால் சிவபெருமான் பிரம்மகத்தி தோஷம் நீங்க பெற்ற ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் சிவாலயங்கள் அனைத்திலும் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. ஐப்பசி பௌர்ணமி அன்று சந்திரன் தனது சாபம் நீங்கி முழு பொழிவுடன் பதினாறு கலைகளும் நிரம்ப பெற்று முழு பொழிவுடன் உதித்து வருவார். அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் சந்திர பகவானின் மனைவியர். இதில் ரோகிணி நட்சத்திரத்தின் மேல் அதிக நாட்டமில்லாமல் சந்திரன் நடந்து கொண்டார். இதை தனது தந்தையிடம் ரோகிணி புகார் செய்கிறாள். ரோகிணியின் தந்தை உன் உடல் தேயட்டும் என சந்திரனுக்கு சாபம் கொடுத்தார். சாபம் பெற்றதும் சந்திரனின் ஒவ்வொரு கலையாக குறையத் தொடங்கி சந்திர பகவான் பொழிவிழந்தார். சந்திரன் தனது தவற்றை உணர்ந்து தமது சாபம் தீருவதற்காக திங்களூர் கைலாசநாதரை வணங்கினார். சிவபெருமான் அருளால் சாபம் நீங்க பெற்று சந்திரன் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று முழுமையாக பிரகாசித்தார். சந்திரன் பூமிக்கு மிக அருகில் தோன்றும் நாள் ஐப்பசி பௌர்ணமி ஆகும். சந்திரனை முடியில் சூடிய சிவபெருமானுக்கு அந்த சந்திரன் முழு பொலிவுடன் இருக்கும் நாளான ஐப்பசி பௌர்ணமி அன்று சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. நவகிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி என்பதால் அன்று சிறப்பு வழிபாடு ஆக பிறை சூடிய பெருமான் ஆன சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அன்னாபிஷேகத்தை தரிசித்தவருக்கு அந்த ஆண்டு முழுவதும் அன்னத்திற்கு குறைவு ஏற்படாது. நெல் அரிசி ஆகிறது, அரிசி சோறாகிறது, சோறு தேகத்துக்குள் சென்று கலந்து வலிமையை அளிக்கிறது. இதுபோலவே ஆத்மா எவ்வளவு ஜென்மங்கள் எடுத்தாலும் பரமாத்மாவோடு கலந்தால் ஒன்றாகிவிடும் என்பதை உணர்த்தவே அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது என்றும் சொல்லலாம். அரிசி என்ற வார்த்தையிலேயே அரியும் சிவனும் அடங்கியுள்ளனர். சோறு கண்ட இடமே சொர்க்கம் என்பதன் பொருள். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட ஒவ்வொரு சோறும் ஒவ்வொரு பருக்கையும் சிவலிங்கத்திற்கு சமம். நன்றாக சோற்றுப்பருக்கையை உற்று நோக்கினால் சோற்றுப்பருக்கையானது சிவலிங்க வடிவில் இருப்பதை காணலாம். ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தின் போது சிவபெருமானுக்கு சாற்றியிருக்கும் ஒவ்வொரு சோற்றுப்பருக்கையிலும் நம்மால் சிவலிங்கத்தை காண முடியும். ஒரே சமயத்தில் கோடி சிவலிங்க தரிசனம் பல ஜென்ம பாவத்தை போக்கும் அன்னாபிஷேகம் நடைபெறும் அன்று ஒவ்வொரு சோற்றிலும் ஒரு சிவலிங்கத்தை காணலாம் என ஈஸ்வரன் வரம் கொடுத்து இருப்பதால் அந்த வரத்தின் பயனாக நாம் அன்று கோடி கோடி லிங்கத்தை பார்த்த பலனை பெறலாம்.
சிவபெருமானுக்கு படைக்கப்பட்ட அபிஷேக சோற்றை யார் கண்ணார காண்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். இதன் விளைவாகவே சோறு கண்ட இடமே சொர்க்கம் என கூறப்பட்டது. ஐப்பசி அன்னாபிஷேக புராண கதை. ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி நாளன்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படும். அதாவது அந்த நாளில் சிவபெருமான் அன்னத்தால் அலங்கரிக்கப்பட்ட கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருவார். அந்த கோலத்தை தரிசிக்கும் பக்தர்களுக்கு அவர்களது வாழ்நாளில் சாப்பாட்டிற்கே பஞ்சம் வராது என்பது ஐதீகம். ஏன் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது? அன்னாபிஷேகத்தின் மகிமை என்ன என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். மும்மூர்த்திகள் பிரம்மன், விஷ்ணு, சிவன். இதில் படைக்கும் தொழிலை செய்பவர் பிரம்மன், காக்கும் தொழிலை செய்பவர் விஷ்ணு பகவான், சிவபெருமான் அழிக்கும் தொழிலை செய்பவர். சிவபெருமானுக்கு ஐந்து தலைகள் இருப்பது போன்று பிரம்மதேவருக்கும் ஐந்து தலைகள். சிவனை போன்று தனக்கு ஐந்து தலைகள் இருப்பதை எண்ணி கர்வம் கொண்டார் பிரம்மதேவர். ஆதலால் அவரது கர்வத்தை அடக்க எண்ணிய சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை கொய்தார். அப்படி அவர் எடுத்த பிரம்மனின் தலையானது சிவனின் கையை பற்றி கொண்டதோடு மட்டுமன்றி சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷமாகவும் மாறியது. மேலும் சிவனின் கையில் இருந்த பிரம்மனின் தலையானது பிச்சை எடுக்கும் ஓடாக மாறியது. அதில் எவ்வளவு பிச்சையிட்டாலும் அந்த பிச்சை பாத்திரம் நிறையவே நிறையாது. அப்படி ஒரு சாபம். எப்போது அந்த பிச்சை பாத்திரம் சிவனின் கையை விட்டு விலகுகிறதோ அப்போதுதான் சிவனுக்கு பிடித்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். இதற்காக சிவன் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. ஆதலால் வாழ்க்கையில் நாம் படும் கஷ்டமும் ஒன்றுமில்லை, அதை பற்றி கவலை கொள்ளாதீர்கள். காலம் மாறும்போது எல்லாமே சரியாகும் என்று காலம் வரும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு நாள் சிவபெருமான் காசிக்கு சென்று பிச்சை பாத்திரம் ஏந்தினார். அவருக்கு அன்னை அன்னபூரணி அன்னமிட்டாள். அன்னபூரணி அன்னமிட்டவாறு பின்னோக்கி நகரவே பிச்சை பாத்திரமும் சிவனின் கையை விட்டு நகர்ந்து வந்தது. அதன் பிறகு அன்னபூரணி அன்னமிடுவதை நிறுத்தவே பிச்சை பாத்திரம் சிவபெருமானின் கையை நோக்கி நகர்ந்து வந்தது. அப்போது சிவபெருமான் கையை மூடிக்கொள்ளவே பிச்சை பாத்திரம் கையில் நிற்க முடியாமல் கீழே விழுந்து உடைந்தது. இதனால் சிவனுக்கு பிடித்திருந்த பிரம்மகத்தி தோஷமும் நீங்கியது. அப்படி சிவனுக்கு அன்னபூரணி அன்னமிட்ட நாள் ஐப்பசி பௌர்ணமி. பிரம்மகத்தி தோஷம் நீக்கப்பட்ட அந்த நாள் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி நாள் சிவனுக்கு அன்னாபிஷேகத்திற்கு உகந்த நாள். அந்த நாள் எல்லா சிவன் கோவில்களிலும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. அதே போன்று காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றிலும் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்யப்படும். அதனை பார்க்க இரண்டு கண்கள் போதாது, கோடி கண்கள் தேவைப்படும். வாழ்நாள் இதைவிட வேறு எதுவும் தேவை இருக்காது என்று சொல்லும் அளவிற்கு சிவபெருமான் பக்தர்களுக்கு அன்னத்தால் தரிசனம் கொடுப்பார். அந்த தருணம் நம் உடல் நம்மை அறியாமல் சிலிர்க்கும்.
சிவபெருமானின் கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம், நடுப்பகுதி விஷ்ணு பாகம், மேற்பகுதி சிவபாகம் ஆகிய பாகங்கள் முழுவதும் சிவனுக்கு அன்னம் சாற்றப்பட்டிருக்கும். மற்ற சிவன் கோவில்களை காட்டிலும் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலும் கங்கை கொண்ட சோழபுரம் ஆகிய உலக பிரசித்தி பெற்ற பிரம்மாண்ட கோவில்களிலும் ஒரு நாள் முழுவதும் சிவபெருமான் அன்னத்தால் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பாராம். ஐப்பசி பௌர்ணமி நாளில் மாலை வேளையில் மட்டும் சிவன் அன்னத்தால் தரிசனம் கொடுப்பார். அன்னாபிஷேக பலன்கள். சிவனுக்கு சாற்றப்படும் அன்ன பிரசாதத்தை உண்டால் தீராத நோயும் தீரும் என்பதும் ஐதீகம். உங்களது வாழ்நாளில் சாப்பாட்டிற்கே பஞ்சம் வராது. குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். பொதுவாக சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பார்கள். சிவனின் அன்னாபிஷேகத்தை பார்த்தாலோ அல்லது சிவன் கோவிலுக்கு அரிசி தானம் செய்தாலோ ஈரேழு தலைமுறைக்கும் சாப்பாட்டிற்கு கஷ்டமில்லாமல் வாழ்வார்கள் என்பதும் ஐதீகம்.
இந்த ஐப்பசி அன்னாபிஷேகம் சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.